நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க ஒட்டன்சத்திரம் நகராட்சியில் 18வது வார்டு திமுக கழக சார்பில் சின்னவர் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் நகராட்சியில் 18வது வார்டு திமுக கழக சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. நீர்மோர் பந்தலை ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற உறுப்பினர், உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், திராட்சை, மாதுளை, வெள்ளரிக்காய், சாத்துக்குடி மற்றும் பழ வகைகள், சர்பத், மோர் வழங்கினார்கள். பொதுமக்கள் கூறுகையில், இந்த வெயிலிற்கு ஏற்ப அமைச்சர் அவர்கள் பல வகைகள் கொடுத்தும் ஜில்லென்று மோரும் வழங்கி எங்களை குளிர்ச்சிப்படுத்தினார் என்று பொதுமக்கள் கூறினார்கள். இந்நிகழ்ச்சியில் தலைமைச் செயற்குழு உறுப்பினர் கண்ணன், நகர்மன்ற தலைவர் திருமலைசாமி, நகர கழக செயலாளர் ப. வெள்ளைசாமி, அம்மன் பேக்கரி உரிமையாளர் கனகராஜ், நகர கழக துணை செயலாளரும் 18வது வார்டு கவுன்சிலருமாகிய கிருஷ்ணமூர்த்தி, 18வது வார்டு கழக செயலாளர் ஆட்டோ செந்தில்குமார், 18வது வார்டு பிரதிநிதி ரங்கசாமி, மாணவரணி சஞ்சய்குமார், வார்டு இளைஞரணி ரஞ்சித் குமார், யுவராஜ், சரவணன், சிலம்பரசன், அருள்மணி, சக்திவேல் மற்றும் கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். நியூஸ் 21 செய்திகளுக்காக ஒட்டன்சத்திரம் தாலுகா செய்தியாளர் ராஜலட்சுமி செல்லத்துரை.